எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ரசப்பொடி செய்கிறது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பு, நாலு டேபிள் ஸ்பூன் சீரகம். சீரகம் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதே அளவு மெ மிளகும் எடுத்துக்குங்க. நாலு டேபிள் ஸ்பூன் மிளகு. கருவேப்பிலை நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். இந்த ரெட் சில்லி வந்து உங்கள் பிரியம். ஏன்னா நம்ம ரசம் தாளிக்கிறப்பவும் கொஞ்சம் ரெட் சில்லியோ பச்சை மிளகாயோ போட போகிறோம். அதனால் இப்போ வந்து நான் நாலு மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பெருங்காயம் என்கிட்ட கட்டி பெருங்காயம் இருக்கிறதுனால ஒரு டேபிள் ஸ்பூன் கட்டி பெருங்காயம். தூள் பெருங்காயம் தான் இருக்குதுன்னா ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுங்க தூள் பெருங்காயம். விராலி மஞ்சள் இருந்தால் ரெண்டு எடுத்து வச்சுக்கலாம். மஞ்சள் கொம்பு இப்போ இல்லை, அதனால் நான் வந்து மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். வெந்தயம் வந்து ஒரு டீஸ்பூன் போட போகிறேன். அவ்வளோதாங்க இது செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். கடாய் சூடாயிடுச்சு, லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். இந்த கருவேப்பிலையை போட்டுடலாம் ஃபஸ்ட்டு. கருவேப்பிலையில் இருக்கிற அந்த ஈரம் மாய்ஸ்சர் எல்லாம் போகட்டும். நம்ம வீட்லேயே ரசப்பொடி செஞ்சு ரசம் செய்கிறது அது ஒரு டேஸ்ட்டே ரொம்ப அலாதியாக இருக்குங்க. கடையில் வாங்குறதெல்லாம் வந்து ஹைஜீனிக்காகவும் இருக்காது. மிளகாயும் போட்டுக்கலாம். இப்போ வெந்தயம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். டுவெண்ட்டி செகண்ட்ஸ் கேப்பில் ஒவ்வொன்றா போட்டு நீங்கள் வறுத்துக்குங்க. இப்போ கட்டி பெருங்காயம் எதுவும் கருக விடாதீங்க, லோ ஃப்ளேம்லேயே வச்சு செய்யலாம். இப்போ இந்த பருப்பும் சீரகம் ரெண்டையுமே ஆட் பண்ணிக்கலாம். அடிகனமான கடாயாக இருந்தால் வச்சுக்கோங்க. இரும்பு கடாயாக இருந்தாலும் ரொம்ப விசேஷம். பேக்கெட்டில் வாங்குறதெல்லாம் வந்து ஹைஜீனிக்காக இருக்காது. அதில் நிறைய ப்ரிசர்வேட்டிவ் வேறு போட்டுடுவாங்க. அதெல்லாம் உடம்புக்கு இப்போ இந்த காலகட்டத்தில் ரொம்ப தவிர்க்க வேண்டிய உணவுகள்னு சொல்லி நிறையா டாக்டர்ஸ் சொல்கிறாங்க. ப்ரிசர்வேட்டிவ் எல்லாம் இப்போ எங்களுக்கு உடம்பை கெடுத்துடும் அப்படின்னு சொல்லி வயிறெல்லாம் அல்சர் புண் வரும், குடல் புண்ணாகும், நாலா வட்டத்தில் கேன்சராக ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ப்ரிசர்வேட்டிவ்ஸ் அவ்வளோ ஸ்ட்ராங்கான ப்ரிசர்வேட்டிவ்ஸ் போடுவாங்க. மோஸ்ட்டாக அஜினோமோட்டாவும் டேஸ்ட் வர்றதுக்கு நிறையா கறி மசாலா, கரம் மசாலாலெல்லாம் போடுறாங்க. பாருங்கள், இப்போ மஞ்சத்தூள், இப்போ அதுலேயே வந்து இந்த மிளகும் போட்டுக்கலாம். சீரகம் மூன்றரை டேபிள் ஸ்பூன் நாலு டேபிள் ஸ்பூன் வச்சிங்கன்னா அதே அளவு வந்து நீங்கள் மிளகும் வச்சுக்கணும். வெந்தயம் வந்து ஒரே ஒரே ஒரு டீஸ்பூன் இருந்தால் போதும். துவரம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன். விராலி மஞ்சள் இருந்தால் ரெண்டோ மூணோ கூட வச்சுக்கலாம். அது இல்லாத கா இல்லாத காரணத்தினால நான் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிட்டேன். இது ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா ஆறுனதும் பவுட்ரு பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக பண்ணிக்கலாம்.
நாங்கள் மிளகு மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கோம். அதனால் தனியா வந்து அதை விட ஒரு டேபிள் ஸ்பூன் அதிகமாக எடுக்கணும். அதனால் தனியா கொஞ்சம் நல்லா வறுப்படணும். அதனால தான் நான் வந்து அதோட போட்டு வறுக்கலை ரசப்பொடிக்கு. இப்போ தனியாக இதை வந்து நல்லா வாசனை வர்ற வரைக்கும் வறுத்துக்கலாம். கருகக்கூடாதானா. பாருங்கள், தனியாவும் நல்லா வறுப்பட்டுடுச்சு. நல்லா வாசனை கம கமன்னு வர்ற அளவுக்கு வறுத்தாச்சு. இதுவும் நல்லா ஆறுனப்புறம் அந்த ரசப்பொடியோடவே இதையும் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக பண்ணிக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. இது வந்து இந்த ரசப்பொடி ஆல்ரெடி பவுட்ரு பண்ணியிருக்கேன். அதோடவே இது இந்த தனியா போட்டு ரொம்ப ஃபைனாக பண்ண வேண்டியதில்லை, கொஞ்சம் ரவை பதத்துக்கு பண்ணால் போதும். அதனால தான் இது தனியாகவே வறுத்துக்கிட்டேன். தனியாகவும் போட்டு பவுட்ரு பண்ணிட்டேன். இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் தனியா வந்து அரையும் காலுமாக இருக்கிற மாதிரி பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கிங்க. அவ்வளோதாங்க, ரசப்பொடி ரெடி ஆகிடுச்சி. இது தாங்க நான் வீட்டில் செய்கிற ரசப்பொடி. இது மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. நம்ம இந்தியன் அஞ்சரை பெட்டியில் இருக்கிற அந்த பா ஸ்பைசஸே எங்கள் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸ் போடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.